இது வந்து சர்வாதிகார ஆட்சி இருக்குது, மக்களாட்சி இல்லை. நாங்க ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சோம். இதே நிலைமை நீடிச்சா நீங்க இன்னொரு முறை வந்து அந்த முதலமைச்சர் சீட்ல உட்கார முடியாதுன்றது இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம். இந்த 2 மாசத்துல நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றணும். அனைத்து ஆசிரியர்களுக்கு அதாவது இருக்கிற 2 லட்சம் 2 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும் நாங்க சொல்ல, என்ன காலி பண்ணிட்டு இருக்கோ அந்த போஸ்டிங் ஃபில் பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்து அதுக்கு அறிவிப்பு வரணும். இல்லைன்னா பெரும்பாலும் போராட்டம் தமிழ்நாட்டுல வெடிக்கும்.
14,000 பேர் தற்காலிக ஆசிரியர் இருக்காங்க. 14,000 பேர் தற்காலிக ஆசிரியர் யாரு எதுக்கு இருக்காங்க? நாங்க எதுக்கு இருக்கிறோம்? நாங்க 14,000 பேர் இல்லையா? நாங்க 14,000 பேர் இல்லையா? தற்காலிக ஆசிரியர்களை ஏன் போறீங்க? அவங்கள போடக்கூடாது, அந்த இடத்துக்கு எங்களை போடணும். இன்னொன்னு, எங்களுக்கு எல்லாரும் 40 வயசை கடந்துருச்சு. இன்னொரு தேர்வு நீ 4 வருஷம் கழிச்சு வைப்பேன், 5 வருஷம் கழிச்சு வைப்பேன். எங்களுடைய வயசு என்ன? நாங்க ஒவ்வொரு முறையும் 4 வருஷத்தை 5 வருஷத்தை எங்களுடைய வாழ்நாள் இழந்துட்டு நான் இன்னும் 3 தேர்வு தான் எங்களுக்கு எழுதி முடிஞ்சது. எங்களுக்கு ஒரு அரசு என்றால் என்ன? ஒரு அரசு என்பது வயதின் அடிப்படையில ஒருத்தருக்கு கொடுக்கணும். ஒரு சீனியாரிட்டி படி போட்டிருந்தா எனக்கு வந்து அரசு இதுல வந்து 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 20 வருஷம். இன்னைக்கு நான் 20 வருஷத்துக்கு பின்னாடி வந்தவன் இன்னைக்கு உள்ள இருக்கிறான். 20 வருஷமா நான் வெறும் தோட்டத்து வேலை செஞ்சுக்கிட்டு என் குடும்பத்தை காப்பாற்ற முடியாம மாணவருக்கு மரியாதை கட்டி இந்த சமுதாயத்துல தலை குனிஞ்சு இந்த சமுதாயத்துல என்னை பிச்சை எடுக்க வச்சிருச்சு. இந்த சமுதாயத்துல இந்த ஆட்சி என்ன நடு ரோட்ல நின்று சென்னையில பிச்சை எடுக்க வச்சிருச்சு.
சார் ஒரே நிமிஷம் சார். இப்ப நடந்து முடிஞ்ச பிஜிடிஆர்பி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கால்பர் வரும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்ச எண்ணிக்கை சொன்னாங்க. இதே மாதிரி கடந்த ஆட்சின்னு சொன்னாங்க, 2020 இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இந்த ஆட்சி மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ் கட்டாயம் பண்ணாங்க, அதுக்கும் நாங்க ரெடியா இருந்தோம். அதே மாதிரி சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க, அதுக்கும் நாங்க ரெடியா இருந்தோம். கால் நோட்டிபிகேஷன் இருந்ததுக்கு அப்புறம் சைக்காலஜி பார்த்தீங்கன்னா சிலபஸ் சேஞ்ச், அதுக்கும் நாங்க ரெடியா இருந்தோம். எக்ஸாம் அந்த கொஸ்டின் பேப்பர் புரிஞ்சு நம்ம அட்டன் பண்றது கூட டைம் இல்லை, அதுக்கும் நாங்க தயாரா இருந்து எக்ஸாம் எழுதணும். ஆனா அந்த நோட்டிபிகேஷன் வந்த சமயத்திலே பாத்தீங்கன்னா இருக்கு 1996 காலில் தான் சொன்னாங்க, இன்னும் 1000க்கு மேல இருக்குது, அதை நாங்க ஃபில் பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனா நீங்க ஃபில் பண்ணவே இல்லை. சோ அந்த இடத்துல எல்லாம் தற்காலிக டீச்சர் இருக்கிறாங்க. நீட் எக்ஸாம்ல வந்து பசங்க தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாஸ் பண்ற படிக்கிற பசங்க பாஸ் பண்ணல அப்படின்னா அந்த சரியான டீச்சர் இல்லையே, இருந்தா தானே தகுதி வாய்ந்த டீச்சர் எல்லாம் எழுதிக்கிட்டே இருக்கிறோம். நாங்க வந்து கட்டாப்ல ஒரு மார்க் 2 மார்க் இப்படியே போகுது. அதே மாதிரி தகுதி வாய்ந்த டீச்சர்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஃபில் பண்ணுங்க, எக்ஸாம் வைக்காதீங்க, நாங்க எழுதுற வரைக்கும் போதும். ஃபர்ஸ்ட் நாங்க தகுதி வாய்ந்த தகுதி நீங்க சொன்ன தகுதி குவாலிஃபைட் டீச்சர் சொன்னீங்க இல்லையா, அது வரைக்கும் எங்களை ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் பண்ணுங்க. அது வரைக்கும் எக்ஸாம் வைக்காதீங்க. எத்தனை எக்ஸாம் எழுதுங்க சார்?
தகுதி தற்காலிக ஆசிரியர் போடுறீங்க, இது என்ன பண்ணீங்க? ஒரு 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு அவங்க போராட்டத்துல இறங்குவாங்க. எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணி எங்களை நிரந்தரமாக போராட்டம் கடைசி வரைக்கும் நாங்க வெளியே நிக்கிறதா? எங்களுடைய இது என்ன? இங்க பாருங்க, நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். என்னுடைய வார்த்தைகள் இந்த பார்த்துட்டு அத்தனை பேருக்கு நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய வார்த்தைகளுக்கு நீங்க செவி சாய்த்தால் இந்த அரசு நிச்சயமா என்னுடைய வார்த்தைகள் உங்களுடைய அடுத்த ஆட்சிக்கு வழிகோலும். இல்லைன்னா இது விஷமாக மாறும். விதையா விஷமா நீங்களே முடிவு பண்ணுங்க. நாங்க ஒருபோதும் இந்த இடத்த விட்டு நாங்க களைய போறதில்ல. சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க தயார். எங்களுக்கு வேலை கொடு, இல்லைன்னா எங்களுக்கு உயிரை எடு.
Okay sir, okay sir.
நாங்க பிஜிடிஆர்பி தேர்வு எழுதிருக்கிறோம். அரசுகிட்ட நான் ஒரு சில கேள்விகளை கேட்க விரும்புறேன். என்னன்னா, பிஜிடிஆர்பி தேர்வு இப்ப கடந்த 3 வருஷம் கழிச்சு வச்சிருக்கீங்க. இப்போ அரசு பள்ளிகள்ல 3 வருஷமா ஒரு பையன் பாடம் படிக்கக்கூடிய ஒரு பையன் ஆசிரியர் இல்லாம தான் அவன் பாடம் படிக்கிறான். அந்த மாணவனுக்கு ஒரு ஆசிரியரே இல்லாம ஒரு பாடம் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இப்போ எங்களெல்லாம் வந்து இப்போ போடுவீங்க அப்படிங்கிறதுனாலதான் உங்களை கொண்டு வந்தோம். ஆனா 3 வருஷத்துக்கு ஒரு முறை இருக்க வேண்டிய ஒரு காலி பணியிடங்கள்ல பாதி மட்டும் நிரப்பிட்டு பாதி மட்டும் கண் துடைப்புக்காக ஒரு வேலையை செஞ்சு அதுல மீதி இருக்கக்கூடியதெல்லாம் தற்காலிகமா போடுறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? எதற்காக தற்காலிகமா போடுறீங்க? செத்தா போயிட்டேன் நானு, செத்தா போயிட்டேன் நானு. நாங்க படிச்சு பாஸ் பண்ணி இருக்கிறோம்ல, ஏன் எங்களை போட வேண்டியதானே? ஏன் நாங்க பண்ணது பாவமா? ஏன் நாங்க ஒவ்வொரு தேர்வையும் ஒவ்வொரு நீங்க வைக்கக்கூடிய எல்லாத்தையும் நாங்க வந்து எழுதி பாஸ் பண்ணி இன்னைக்கு வந்து நிக்கிறோம். தருமபுரியில ஒரே ஒரு வேக்கண்ட்டுங்க, ஒரே ஒரு வேக்கண்ட். 3 வருஷமா 4 வருஷமா தருமபுரியில ஒரே ஒரு வேக்கண்ட் தான் இருக்கா ஒரு மாவட்டத்துக்கு. தற்காலிக ஆசிரியரை எதுக்கு போடுறீங்க? ஏன் போடணும்? எதுக்கு போடணும்? நாங்க படிச்சிருக்கிறோம்ல, எதுக்கு தேர்வு வைக்கிறீங்க? எதுக்கு நாங்க தேர்வு எழுதணும்? ஏன் நாங்க வந்து இப்ப பாஸ் பண்ணி நாங்க அடுத்த கட்டத்துல இருக்கிறோம்ல, அதுல இருக்கக்கூடியதுலயே இன்னொரு மறுதேர்வு, இன்னொரு தேர்வு அடுத்த வருஷம் நீங்க எதுக்கு வைக்கிறீங்க? இப்ப வைக்கக்கூடியதுலேயே வேக்கண்டை இன்க்ரீஸ் பண்ணா நாங்க உள்ள போவோம்ல, நாங்க அந்த பையனுக்கு வந்து ஆசிரியர்கள் கிடைப்பாங்கல்ல, அந்த பையனும் வந்து எதிர்காலம் நல்லா இருக்கும்ல, எங்களுக்கும் வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. ஏன் எங்களுக்கு தற்காலிக ஆசிரியரை போட்டு எங்களை ஏன் வெளியே நிறுத்துறீங்க? ஏன் வெளியே நிறுத்துறீங்க? நான் பிறந்தது பாவமா? இந்த தமிழ்நாட்டில் நான் பிறந்தது பாவமா? என் அப்பா அம்மா என்ன பெத்தது பாவமா? இல்ல நான் படிச்சது பாவமா? இல்ல நான் தேர்வு எழுதுனது பாவமா? நான் மதிப்பெண் வாங்கினது பாவமா? ஏன் இத்தனை பாவங்களை பண்ணிக்கிட்டு நான் ஏன் உயிரோட இருக்கணும்? இந்தா நீங்க கொடுத்த சர்டிபிகேட் வச்சுக்கோ, வச்சுக்கோ, நீ எடுத்துக்கோ, எனக்கு வேண்டாம் இந்த சர்டிபிகேட் வேண்டாம், என்னை தூக்கிடு, எனக்கு வேலை கொடு, இல்லைன்னா என்னை தூக்கிடு. இதுதான் என்னுடைய கோரிக்கை. ஒரே ஒரு கோரிக்கை, நீ வேலை கொடுக்க வரைக்கும் நான் போய மாட்டேன், தயவு செய்து எடுத்துக்கோ, உங்க எடுத்துக்கோ, நான் என்னை தூக்கிடு, சிறையில் அடை, சித்திரவதை படுத்து என்ன தூக்கு தண்டனை கொடு, இல்ல ஆயுள் தண்டனை கொடு, என் வாழ்க்கை மொத்தமா அழிச்சா கூட சரி, ஆனா எனக்கு வேலையை ஒண்ணு கொடு, இல்லைன்னா நான் பிணமோட போகட்டும், எனக்கு என் பிணமும் வீட்டுக்கு போகட்டும்.
ஏதாவது ஒரு ஆசிரியர் கொலை தற்கொலை பண்ணிக்கிட்டா ஒரு மணி நேரம் நியூஸ் ஆகுது சார் உங்களுக்கெல்லாம், முதல்வருக்கோ மக்களுக்கோ 1 hour news. எங்களுடைய வாழ்வாதாரம் பாருங்க சார். வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு 12 வருஷம் இது வாழ்க்கையே கல்யாணமே லேட்டா பண்ணிக்கிட்டேன். பசங்க லேட்டு, படிப்பு இல்லை, வேலை இல்லை. நான் எங்க போய் யாருக்கிட்ட சார் பிச்சை எடுக்க? பிச்சைக்கார.
கூட பரவாயில்ல சார், அவனுக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. நான் பிஹெச்டி படிச்சுட்டு பிச்சை போய் எடுத்தேன்னா எனக்கு பிச்சை போடவே எவன் சார் போடுவான்? பிச்சை போட ஒரு ரூபா காசு போடுவானா சார் எனக்கு? நான் போய் நிக்கிறேன், இப்ப படிச்சுட்டு நான் நீட்டா இருக்கேன், எனக்கு என்ன ஒரு ரூபா காசு கொடுப்பாங்களா சார்? எத்தனை முறை சார் சிவிக்கு போறது? எத்தனை முறை பாஸ் பண்றது? ஏன் சார் தற்காலிக ஆசிரியர் எடுத்துக்கிறீங்க? எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க சார், நாங்க உள்ள போறோம். இல்லைன்னா எங்களுக்கு பேசாம படிச்சவங்களெல்லாம் நான் நீங்க செத்து போங்கன்னு சொல்லுங்க, செத்து போறோம். வீட்டுல மரியாதை இல்லை சார். பசங்களா படிக்க வைக்கிறான், படி படி, நீ படிச்சு என்ன கிழிக்கிற, நான் என்ன படிக்க சொல்றேன் சார்? என்ன சார் கீழே மடி மட்டத்து பசங்களே போதுங்க சார்.